ஒரு தடவை கார் வாங்கிட்டோம், வச்சுட்டு ஓட்டிட்டு வச்சுட்டோம்னா அது கெட்டு போயிடுமே. ஓட்டிகிட்டே இருக்கணும். பேனா வாங்கினோம் எழுதின்னு இருக்கணும். ஜெயாவகம் ஜபேன் நித்தியம் அக்ஷயம் பரமம் சிவம். அக்ஷயம் அழிவில்லாத மங்களங்கள் உண்டாகும். சர்வமங்கள மாங்கல்யம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான மங்களங்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த பல ஸ்ருதிகள் அப்படியே சொல்லிட்டே வராங்க ஐயா. முக்கியமாக சொல்லும்பொழுது இந்த சூரியனுடைய பிரபாவங்கள், ஆதித்யனுடைய பல விதமான பெயர்கள், மார்த்தாண்டன் பேரு, அம்சுமான்னு பேரு, இது மாதிரி பெயர்கள் எல்லாம் கூறி அவருக்கெல்லாம் நமஸ்காரம், நமஸ்கார பிரியா பானுன்னு. சூரியனுக்கு என்னன்னா நமஸ்கார பிரியா, நமஸ் அபிஷேக பிரியா சிவாஹா, அலங்கார பிரியா விஷ்ணுன்ற மாதிரி சூரியனுக்கு எது பிடிக்கும்னா நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், ஆக்ஷ ஆக்டிவாக இருக்கணும்.
ஓ! ஓகே. ம், ம், ம்.
அதனால சூரிய உதயம் போது நம்ம பார்த்தோம், சூரிய உதயம் போதும் அஸ்தமனம் ஆகும் போதும் ஏன் தூங்கக்கூடாது?
ம். ம். ம்.
காலை நீட்டின்னு இருக்கும். ஒரு மனிதன் வந்தால் கால் நீட்டின்னு தான் எப்படி அவளை அவமானப்படுத்துகிற மாதிரியோ, சூரியன் உதயம் ஆகும்போது நம்ம எழுந்து நின்று அவருக்கு வணங்கணும்.
ம்.
இந்த இடத்துல சொல்றாரு, நீங்கள் இது பண்ணிகிட்டே வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராமருக்கு உபதேசம் பண்ணி முக்கியமாக அவர் மூன்று முறை ஜபிக்க சொல்றார்.
புரியுது.